ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது நேற்று சிவராத்திரிக்கு கோயிலுக்கு போகும்போது எடுத்தது. நாங்கள் போகிறது சிவாலய ஓட்டம். மொத்தம் பன்னிரெண்டு கோயிலுக்கு நாங்கள் போகிறோம். மொதல் கோயில் வந்து திருமலை முஞ்சரையில் இருக்குது. மொத்தம் பன்னெண்டு கோயிலுமே kanyakumari டிஸ்ட்ரிக்டில் தான். அதுவும் இந்த மார்த்தாண்டம் ஏரியாவை சுற்றி சுற்றி வர்றது. அப்போ எக்ஸ்ட்ராவாக ஒரு நாலு கோயில் ஆட் பண்ணியிருக்காங்க. அது அந்த சுசீந்திரம், அந்த kanyakumari பக்கத்தில் உள்ள நாலு கோயில். ஃபஸ்ட்டு கோயிலுங்கிறதுனால கொஞ்சம் ரொம்பவே க்ரௌடாக தான் இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் போகும்போது பயங்கர கூட்டம், அந்த படியிலே கூட்டம், உள்ளே போகிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அங்கே பூஜை நடந்துட்டு இருந்துச்சு. அந்த ஆனால் சம்மதிக்கணும், எல்லாமே எல்லாருமே கொஞ்சம் பொறுமையாக பார்த்து எடுத்து தான் போனாங்க. கையில் ஒரு விசிறி வச்சுருந்தாங்க பார்த்துக்கோங்க, பகவான்கிட்ட போய் சிவபெருமான்கிட்ட போய் நல்லா விசிறதுக்கு. ஏன்னா நான் நினச்சேன் இந்த கூட்டத்தில் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும்ல, நச நசன்னு இருக்கும்ல, அதனால தான் அவங்க வந்து அந்த விசிறி கொண்டு வராங்க. நான் விசிறி வந்து சிவன்கிட்ட போய் விசிறதுக்கு. அடுத்து இங்கே தரிசனம் முடிச்சுட்டு அடுத்த கோயிலுக்கு போயாச்சு, திக்குறிச்சி கோயில். அது நம்ம இங்கே மார்த்தாண்டம் பக்கத்தில் தான். அங்கே வந்து பசுலாம் நேர்ச்சைக்கு விட்டுருப்பாங்கன்னு நினைக்கேன். ஒரு குஜராத் பசு இருந்துச்சு, மீதி எல்லாமே நாட்டு மாடு. இங்கேயும் பயங்கர கூட்டமாக இருந்துச்சு ரெண்டாவது கோயில். ஆனால் இங்கே என்னென்னா எல்லாருமே பக்கத்தில் இருக்க குளத்துலையோ தொப்பை குளத்துலையோ ஆறுலையோ போய் குளிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் சிவபெருமானை போய் தரிசனம் பண்ணுதாங்க. எல்லா கோயில்லையுமே குளிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று இருக்குது. அது கணக்காக தான் பெரியவங்க வந்து செலக்ட் பண்ணி எடுத்துருக்காங்க அந்த பிளேஸை. லேடிஸ் வந்து கொஞ்சம் குறவாக தான் குளிக்கிறாங்க. மோஸ்ட்லி ஜென்ட்ஸ் தான் குளிச்சுட்டு அப்புறம் தரிசனம் பண்ண போகிறாங்க. ஏன்னா பிளே ஓப்பனாக இருக்கிறதுனால அன்ஈஸியாக இருக்கிறவங்க. எனக்கு தெரிஞ்ச அண்ணன் அங்கே வந்து ஒரு இன்சார்ஜாட்டு இருந்தாங்க. உடனே என் கையில் குழந்த இருக்கிறத பார்த்துட்டு குழந்த இருக்கவங்களாம் தனியாக போங்கன்னு சொல்லி ஒரு ஸ்பீடாக மூவ் ஆகுற லைனில் கொண்டு போய் விட்டாங்க. ரெண்டாவது கோயிலில் தரிசனம் முடிச்சாச்சு. அப்படியே அடுத்த கோயிலுக்கு போனோம். திற்பரப்பு. திற்பரப்பு அருவி கேள்விப்பட்டிருக்கீங்களா? திருநெல்வேலியில் குற்றாலம் எப்படியோ அதே மாதிரி kanyakumariயில் திற்பரப்பு ஃபேமஸ்ஸு. கொஞ்சம் தூரம் நடந்து போக வேண்டியது இருந்துச்சு. ஆட்டோவை குறிப்பிட்ட தூரத்துலேருந்தே கட் பண்ணிட்டாங்க, உள்ள விடலை. எங்கள் லக்குக்கு ஒரு யானையை பார்த்தோம். பன்னிரெண்டு கோயிலில் இந்த கோயிலில் தான் நாங்கள் யானையை பார்த்தோம். அப்படியே ஒரு குளியலை போட்டு தரிசனத்துக்கு கிளம்பி போயாச்சு. இங்கே அவ்வளோ தண்ணி இல்லை, ஒரு சீசன் டைப். இப்போ நல்ல மழை காலங்களில் வந்தால் தண்ணி வந்து ஸ்பீடாக மூவ் ஆகிட்டே இருக்கும். நான் போன முக்கால்வாசி கோயிலில் கருவறையில் ஒரு கோயில் வந்து சிவனுக்கும் ஒரு கோயில் வந்து பெருமாளுக்கும் விஷ்ணுக்கோ இல்லை கண்ணனுக்கோ சொல்லி வச்சுருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, சிவன் கோயிலில் இப்படி பரவாயில்ல பெருமாள்களையும் வச்சுருக்காங்களேன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு கோயில் அந்த கேரளா ஸ்டைலில் தான் இருந்துச்சு. நம்ம திருநெல்வேலி மதுரை அந்த மாதிரி ஏரியாவில் உள்ளவங்க வந்து ஃபுல்லாக கருங்கல்லில் கட்டியிருப்பாங்க. இங்கே ஃபுல்லாகவுமே ஒரு கருங்கல்ல தான் கட்டியிருக்காங்க. மேலே ஃபுல்லாகவுமே ஓடாக தான் வருது. அதாவது கேரளா மாடலில் இருக்குது அவங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கெல்லாம். மகாதேவனை நல்லபடியாக எல்லா இடத்துலையுமே அழகாக சமாதானமாக தரிசனம் பண்ணோம். ஏன்னா அவ்வளோ கூட்டம் இல்லை. ஃபஸ்ட்டு ரெண்டு கோயில்லையும் லாஸ்ட் ரெண்டு கோயில்லையும் தான் ரொம்ப கூட்டம். பயந்துக்கிட்டே வந்தோம், ரொம்ப கூட்டமாக இருக்குமோ, குழந்தைய கையில் வச்சுருக்கோமே கஷ்டமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி. ஆனால் கடவுள் புண்ணியத்தில் அவ்வளோ கூட்டம் இல்லை. நாங்கள் நிம்மதியாக சமாதானமாக சாமி கும்பிட்டுட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மரத்தை நான் ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி தான் பார்த்துருக்கேன். இந்த மரம் வந்து பார்க்க வாழை மரம் மாதிரி இருக்குது. இதோட நேம் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இதே கோயிலில் ஒரு சின்ன மலை மாதிரி இருந்து அதுக்குள்ளே ஒரு சிவன் இருந்தார். அவரையும் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம்.
ஒரே ஒரு காளை மாடு நின்றுச்சு, பயங்கரமாக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. நான் அது வீடியோ, ஏன்னா சில டைமில் வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. கையில் பிரசாதம் தருவாங்க, நம்ம காணிக்க வச்சுருப்போம், குழந்த இருக்கும், டவல் இருக்கும், அதெல்லாம் சில விஷயத்த நான் என்னால் எடுக்க முடியல. ஆனால் எல்லா கோயில்லையுமே தண்ணி, கஞ்சி டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனுமே கஞ்சி காய்ச்சிக்கிட்டே இருந்தாங்க. கஞ்சி வச்சுட்டு ஒரு சாம்பாரும் வச்சு அதை ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து எல்லா கோயிலுமே கொடுத்துட்டு இருந்தாங்க. இது இன்னொரு கோயில். இது நைட்டு கொஞ்சம் கொஞ்சம் கூட்டம் வர வர என்னால் எடுக்க முடியல. நிறைய இடத்துல நிறைய சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு தேவையான டாய்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. சின்ன பிள்ளைய பார்த்தோன்னே ஒரு உடுக்கை அடிச்சிருவாங்க, பிபி ஊதிடுவாங்க, அதுக்கு அடம் பிடிச்சி திங்ஸை வாங்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் ஒவ்வொரு கோயிலாக தரிசனம் பண்ணிவிட்டு கொஞ்சம் டயர்டாக தான் இருந்துச்சு. போகிற இடத்துலலாம் ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே தான் இருந்தோம், இல்லைன்னா நடக்கவே முடியாது. எங்கள் ஊர்லேருந்து ஒரு பத்து பேர்கிட்ட நான் பார்த்துட்டோம் நாங்கள். பா ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. எல்லாருமே ஆட்டோ பிடிச்சோம், வேன். ஆனால் பெரிய பெரிய வெஹிக்கிளில் வந்தீங்கன்னா டைம் ரொம்ப ஆகும். ஏன்னா பைக்கில் வந்தால் ஸ்பீடாக முடிச்சுட்டு போயிடலாம். ஆட்டோ கூட கொஞ்சம் பரவாயில்ல. நாங்கள் இங்கே தரிசனம் பண்ணும்போது ஆட்டோக்காரண்ண ஒரு இடத்துல கரெக்டாக வந்து நின்றுவாங்க. அதை கணக்கு பண்ணி நம்ம போய் ஏறிக்கிடணும். ஆனால் இல்லாமல் ஒரு கார்லேயோ இல்லைன்னா பஸ்ஸுலேயோலாம் வந்தால் கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த ஆட்களை சேர்த்து எடுத்து கூட்டிகிட்டு போய் சேர்க்குறது. நேற்றுக்கு தின்ன ஐஸோட எஃபெக்ட் நல்லா ஜலதோஷம் பிடிச்சிட்டு. சரி, மோஸ்ட்லி இங்கே கேரளாக்காரங்க தான் வராங்க. ஏன்னா நம்ம பாலக்காடை கொடுத்துட்டு kanyakumariயை நம்ம வாங்கிக்கிட்டோம் பார்த்தீங்களா, அது அவங்களோட ட்ரெடிஷ்னல் விசிட்டாகவே இருந்திருக்கு அந்த திரு சிவராத்திரிக்கு. ஒரு கோயிலில் கடைசியாக நாங்கள் என்ன பண்ணோம், கஞ்சும் சாம்பாரும் வாங்கி சாப்பிட்டுட்டு தரிசனம்லாம் முடிச்சிட்டு காலையில் பத்து மணிக்கு ஆரம்பித்தோம். நைட்டு ஒரு மணி ஆச்சு வீட்டுக்கு வர்றதுக்கு. பன்னிரெண்டு கோயிலுமே எப்படியோ நிம்மதியாக தரிசனம் பண்ணி முடிச்சாச்சு.